இன்றைய கவிதை களம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோ கு செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு: வீரம் விளைத்த ஈழ நிலம். அறிவன் என்னும் பெயருடைச் சிறுவன் அஞ்சான் என்னும் தந்தை அவரிடம் ஈழ நிலத்தில் நடந்த போரை பற்றி என்றன் ஆசான் சொன்னார் சுருக்கமாக இருந்தன அவையே. விவரம் அறிந்திட விரிவாய்ச் சொல்ல தங்களால் இயலுமா தந்தையே என்று வினவ ஈழ மண்ணின் மைந்தர் அஞ்சான் சொல்லத் தொடங்க மிகவும் கவனமாக கேட்கலானான் அறிவன் தானும். ஈழத் தமிழர் வரலாறு என்பது பன்னூற்றாண்டு கால பழமை உடையது. சொல்லச் சொல்ல கடல்போல் விரியும். காலம் கணிசமாய் தேவைப்படுமே. அதனை சுருக்கமாகச் சொல்ல முனைகிறேன். பரம்பரையாக பிறந்த தமிழர் ஒருபுறம், குடியேற்றமான தமிழர் மறுபுறம். எப்படியாயினும் தமிழர் என்னும் உணர்வால் வாழ்வர் என்பதே உண்மை. ஆட்சி செய்த சிங்கள அரசுகள் இரண்டாம் தரமுடை கொள்கை கொண்டு அடிப்படை உரிமைகள் பறித்து இனவாதமாக ஆட்சி புரிய அறிவை இழந்த வகையில் இன்னல் அடுக்கடுக்காக தமிழர்க்கெதிராய் கொண்டதாலே காந்திய வழியில் போராடியோர்தாம் பொறுமை கடந்து சிங்கள இராணுவ தாக்குதல் அதனால் ஆயுதம் தாங்கும் சூழலை கொடுத்து தனித்த ஈழ விடுதலை போரை தொடங்கல் ஆயினர். விரிந்த இந்த உலக வரலாற்றினிலே வீரம் செறிந்த தமிழர் படைக்களப் படையாய் தமிழர் படைகள் திகழ்ந்தன உண்மை. தமதரும் இனத்தை காக்க பற்பல பயிற்சி அரும்பெரும் தியாகம் அனைத்தும் செய்தனர் ஆண்டுகள் பலவாய். கட்டுக்கோப்புடன் ஆடவர் பெண்டிர் அனைவரும் சேர்ந்தே போரின் நுணுக்கம் யாவும் கற்றே சிங்கள இராணுவம் அதனிடம் இருந்தே தமிழரை காத்தனர். வஞ்சகம் அரக்க குணங்கள் மிகுந்த அரசால் தந்த உறுதிமொழியை காலில் மிதித்தே அந்நியர் உதவியால் தமிழர் பகுதியில் பெரும்போர் செய்து சூழ்ச்சி வலையில் தமிழர் ஈழப் பகுதியை சின்னாபின்னம் ஆகச் செய்தனர். உயிரை இழந்தோர், உறுப்புகள் இழந்தோர் லட்சக்கணக்கில். இறுதி வரையில் வீரம் செறிந்த வகையில் நம் தம் ஈழ வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர் என்பதே வரலாறு அறிவாய். உண்மை என்றும் சாவதில்லை, வீரம் மண்ணாய் போவதும் இல்லை, புதிய ஈழம் மலர்வதைக் காண்பாய் என்றே சொல்லி நெகிழ்ந்தார் அஞ்சான்.